வட்டம் கருக்கல்வாடி கிராமத்தில் ஒரு கோயில் பிரச்சனைக்காக 121 குடும்பத்தின் சார்பாக இன்னைக்கு இந்த தமிழக அரசனுடைய கவனத்தை ஈர்க்கணும் அப்படின்ற நோக்கத்தோட அந்த கோயில் சம்பந்தப்பட்ட பங்காளிகள் ஒன்று சேர்ந்து இந்த பதிவை நாங்கள் செய்கிறோம். இந்த கருக்கல்வாடி கிராமத்தில் சர்வே நம்பர் 139/12 அப்படின்ற சர்வே நம்பரில் ஆனைக்கவுண்டருக்கு பாத்திப்பட்ட பட்டா நிலம். இது பிரிட்டிஷ்கார காலகட்டத்தில் அவங்களுக்கு பட்டாவாக கொடுத்த நிலம். இன்றைக்கும் ஆனைக்கவுண்டருடைய வாரிசுகள் உயிரோட இந்த கிராமத்தில் இருக்கிறாங்க. அந்த கிராமத்தில் அருள்மிகு முனியப்பன் கோவில், அதாவது வன்னியர் சமூகத்தை சார்ந்த அருள்மிகு முனியப்பன் குலதெய்வ கோயில் இருக்குது. அந்த குலதெய்வம் கோயிலானது 300 வருஷம் பழமையான கோயில். 300 வருடங்களாக இந்த ஆனைக்கவுண்டருடைய முன்னோர்களும் ஆனைக்கவுண்டருடைய பின் சந்ததிகளும் இந்த கோயிலில் வழிபாடு செய்துட்டு வர்றாங்க. தற்சமயம் அரசாங்க பதிவேட்டில் தவறாக பக்கத்து நிலத்துக்காரங்க பேரை அரசு பதிவு செஞ்சதனுடைய விளைவு, இது எங்கள் நிலம், இந்த கோயிலுக்குள்ளே நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்லி அவதூறாகவும் ஆபாசமாகவும் பேசி அராஜகம் செஞ்சுட்டு வராங்க ஒரு தரப்பினர். இந்த பிரச்சனையை சுமூகமாக பேசி தீர்த்து கொடுக்கணும். அதேமாதிரி இந்த சர்வே நம்பரில் தவறான பெயர் பதிவேற்றம் ஆகியிருக்கிறத அரசு பழைய ஆவணங்களையும் புதிய ஆவணங்களையும் பொருத்தி பார்த்து மக்கள்கிட்ட, பொதுமக்கள்கிட்ட உள்ளூரில் விசாரணை நடத்தி இதை தீர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கடந்த 2 வருஷமாக நாங்கள் மாவட்ட ஆட்சி நிர்வாகத்தையும் மேட்டூர் கோட்டாட்சியர் நிர்வாகத்தையும் ஓமலூர் வட்டாட்சியர் நிர்வாகத்தையும் முறையிட்டுட்டு வரோம். ஆனால் எங்கள் மனுக்கள் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளாமல் மெத்தனமான போக்கைத்தான் இந்த மாவட்ட ஆட்சி நிர்வாகமும் மேட்டூர் கோட்டாட்சியர் நிர்வாகமும் ஓமலூர் வட்டாட்சியர் நிர்வாகமும் பண்ணுறதுனால இருதரப்புக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கக்கூடிய வகையில் பிரச்சனை போயிட்டுருக்கு. அப்படின்றதுனால இன்றைக்கி கூட இந்த பதிவு செய்யக்கூடிய அந்த நேரத்தில் நாங்கள் ஏற்கனவே மனு செஞ்ச மனுக்கள் மீதான விசாரணை கிடப்பில் இருக்கும்போது மாவட்ட ஆட்சித்தலைவர் ஓமலூர் வட்டாட்சியருக்கு ஒரு குறிப்பானை அனுப்பியிருக்கிறாரு. இந்த மனுதாரருடைய மனு மீது விசாரணை மேற்கொண்டு இந்த மனுதாரருக்கு உரிய முறையில் அதை வந்து பதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருந்தோம். அதை துச்சமாக நினச்சிக்கிட்டு ஓமலூர் வட்டாட்சியர் இன்றைக்கி சர்வே பண்ணுறதுக்குன்னு சொல்லி அனுப்பி அப்படின்றத நாங்கள் வச்சுக்கிறோம். மனு மீது தமிழக அரசு செலுத்தி பதிவுகளை நீக்கி பழைய உண்மையான பட்டாதாருக்கு அந்த நிலத்தை மீட்டளிக்கணும் அப்படின்றத இந்த 121 குடும்பத்தின் சார்பாக இந்த காணொலி மூலமாக நாங்கள் கேட்டுக்கிறோம்.
ஐயா, நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே கோயிலில் பூசாரியாக இருக்கீங்க?
நான் நிர்வாகம் நான் பண்ணிட்டு இருந்தேன் 40 வருஷம்.
40 வருஷமாக நீங்கள் நிர்வாகம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க. பூசாரிங்க
பூசாரி
இங்கே பின்னாடி இருக்காங்க. வாப்பா நில்லுங்கப்பா, முன்னாடி பின்னாடி தான் மாணிக்கம் நில்லு.
வாப்பா. அப்பா வரலாறு.
இப்போ சொல்லு, உங்கள் அப்பா இருந்தார், அதுக்கப்புறம் நான் இருக்கேன்.
ஐயா, நீங்கள் எத்தனை வருஷமாக பூஜை பண்ணிட்டு வரீங்க?
நான் இப்போ 3 வருஷமாக பூஜை பண்ணிட்டு இருக்கிறேன்.
ஆ,
எங்கள் அப்பா வந்து 17 வயசாக இருக்கும் போதிலிருந்து இங்கே பூஜை பண்ணிட்டு இருந்தார். எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் இப்போ நான் இங்கே.
உங்கள் அப்பாவுக்கு என்ன வயசாகுது?
எங்கள் அப்பாவுக்கு 78 வயசு ஆயிடுச்சு.
ஆ,
அவர் இறந்து 2 வருஷம் ஆகுது. அவர் அதுக்கப்புறம் நான் பண்ணிட்டு இருக்கேன்.
சுமார் இப்போ உங்கள் அப்பா நீங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு 100 வருஷமாக இருக்குமா?
மீதியாக இருக்குங்க.
உங்கள் தாத்தா காலத்துலேருந்தே வரீங்க, அப்போ பூஜை பண்ணிட்டு வரீங்க.
எங்கள் தாத்தா பூசாரியாக இருந்தார். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்தார்.
ம்,
எங்கள் அப்பாவுக்கு 78 வயசு ஆச்சு. இப்போ நான் வந்து 3 வருஷம் ஆகுது.
சரி.
அதுக்கு முன்னாடி இவங்க எல்லாம் எந்த பிரச்சனையும் பண்ணலையா?
சம்மந்தப்பட்ட இடத்துக்காரங்க வந்து ஏற்கனவே பிரச்சனை பண்ணாங்களா? உங்கள் அப்பா இருக்கும்போது, தாத்தா இருக்கும்போதெல்லாம்?
கோயில் கட்டி முடிக்கிற வரைக்கும் எந்த விதமான பிரச்சனையும் பண்ணலை.
ஆ,
கும்பாபிஷேகம் முடிஞ்சு ஜெபம் பண்ண ஆரம்பிக்கும் போது வரைக்கும் எங்களுக்கு
அவங்க உங்கள் பங்காளிகளாக நினைக்கிறேன்.
அந்த இடத்துக்கு சொந்தக்காரர் வந்து உங்கள் பங்காளிங்களா?
ஏன்னா என் கோயிலுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாதுங்க.
இல்லை இல்லை
பிரச்சனை பண்ணுறீங்க,
எந்த சம்மந்தமும் கிடையாது.
கோயில் நிர்வாகத்துக்கும் கோயிலுக்கும் அந்த இடத்து சம்மந்த அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
பிரச்சனை பண்ணுறவங்க அவங்க வந்து இதுக்கு சம்மந்தப்படாத நபர் வந்து இப்போ பிரச்சனை பண்ணுறாங்க.
பிரச்சனை பண்ணுறாங்க.
எங்களுக்கு சும்மா மாமச்சன் மட்டும்தாங்க,
உங்கள் பங்காளிகளும் இல்லை.
மாமச்சன வகையிலையோ அண்ணன் தம்பி வகையிலையோ அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான
பங்காளிகளும் கிடையாது.
சம்மந்தமே கிடையாது.
சம்மந்தமும் கிடையாது.